இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு எட்டு. அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிறவரே, உம்முடைய உன் உமது உண்மையின்படியும் நீதியின்படியும் எங்களுக்கு உத்தரவு அருளி செய்கிற தேவனே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எல்லா தீமைகளுக்கும் தீங்குகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பின் கரம் ஒவ்வொருத்தர் மேலே இருந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இரத்தத்தினால் இன்னும் ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. இன்னைக்கு நீங்கள் கொடுத்த வார்த்தையின்படியே அதிகாலையிலே உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும். ஒவ்வொரு குடும்பமும் அதிகாலையில எழுந்து ஜெபிக்கிறவர்களும் உம்முடைய கிருபையை சார்ந்திருக்க, கிருபையினால் நிரப்பப்பட ஆண்டவரே, புதிய கிருபையினால் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொன்னீங்களேப்பா. ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு என்று சொன்னீங்களேப்பா. அதிகாலையில் தேடுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஐஸ்வர்யத்தினாலும் கனத்தினாலும் நிலையான பொருளினாலும் நீதியினாலும் ஆசீர்வதிங்க. உம்முடைய பல பலனினால் ஆசீர்வதிங்க. ஆபிரகாமுக்கு சொன்னீங்களேப்பா, நான் உனக்கு மகாபெரிய கேடகமும் பலனாயிருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பலனால் நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீதியின் பாதையில நடத்துங்க இயேசு சுவாமி. உம்முடைய கரத்துல ஒவ்வொரு குடும்பங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீதியின் வழியிலும் நியாயத்தின் பாதைகளுக்குள்ளும் குடும்பங்களை நடத்தும்படியாய் ஆண்டவரே நீங்க போதித்து ஆண்டவரே நடக்க வேண்டிய வழியை கற்றுக் கொடுக்கும்படியாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்தி இந்த புதிய வருஷத்துல ஆண்டவரே உம்முடைய அற்புதமும் அடையாளங்களும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வெளிப்படையாக வரட்டும் அப்பா. நீர் அப்படி செய்து விட்டதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.